இத்துடன் நம்மளுடைய தொல்காப்பியர் தமிழ் சங்கமத்தினுடைய நிகழ்வு. இனி தொல்காப்பிய பயிலரங்கம் என்று ஒன்று இருக்கிறது. தொல்காப்பிய பயிலரங்கம் என்பது பெரிய அடிகளார் அவர்கள் இருபத்தி நாலாம் பட்டம் தமிழர் வழிபாட்டு தந்தை அவர்களால் ஒரு நூற்பாவை தொடங்கி அவர் சொல்றாரு, எழுத்தும் சொல்லும் நீ சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை, எல்லாத்துக்கும் தெரியும், பொருளை இலக்கணத்தை பற்றி நீ பேச வேண்டும் என்கின்றார். ஏன் பொருள் இலக்கணம் என்றால் என்ன? மனிதன், மனித உலகத்திலே உள்ள மனிதர்கள் அனைவரும் எவ்வாறு வாழ வேண்டும் என்பதற்கு ஒரு இலக்கணத்தை வரையறை செய்வது தொல்காப்பியம். அந்த தொல்காப்பியத்திலே முதலிலே இருக்கக்கூடிய அகத்திணையிலே இருக்கக்கூடிய கைக்கிளை முதலா பெருந்திணை ரூபாய் முற்பட கிளந்த எழுதினை என்ப என்ற நூற்பாவை தொடங்கி இந்த அமர்வினை தொடங்கி வைத்தார். அந்த அடிப்படையிலே இப்பொழுது இன்றைக்கு தொண்ணூற்றி ஐந்தாவது அமர்வு. நான் இன்று அந்த அரங்கிலே அந்த அரங்கிலே நான் ஒவ்வொரு மா மாதமும் ஒவ்வொரு துறைகளை எடுத்து பேசிக்கொண்டிருக்கின்றேன். சென்ற மாதமும் இன்ற இந்த மாதமும் தொல்காப்பியத்தில் சேயோன் வழிபாடு என்பதை பற்றி பேசுகின்றேன். ஏன் சேயோனை பற்றி எடுத்து முழங்குகின்றோம் என்றால், மதுரையிலே முருக வழிபாடு நட மாநாடு நடந்தது, பழனியிலே நடக்கிறது, இப்படி திருச்செந்தூரிலே குடமுழுக்கு நடக்கப் போகிறது. அப்படி என்றால் தமிழர்களாகிய நாம் முருகனை தொல்காப்பியத்தின் மூலம் எவ்வாறு அறிந்து கொள்வது என்பதற்காக இந்த இரண்டு அமர்வுகளை நாம் பேசிக்கொண்டிருப்போம். அதனுடைய தொடர்ச்சி ஆறறிவதுவே அவற்றோடு மண்ணே மனனே மக்கள் தாமே ஆறறிவு உயிர். இது தொல்காப்பியம். அதாவது எல்லா உயிரினங்களும் ஒன்று இரண்டு மூன்று நான்கு என்று இருக்குது. ஆறாவது அறிவு உடையவன் தான் மனிதன். அவன் மனதினை பெற்றவன். ஆறாம் அறிவு ஆகிய மன அறிவை பெற்ற மக்கள் அன்று தொட்டு இன்று வரை தமிழும் மேலான சக்தி தமது அறிவுக்கு எட்டாத ஒன்று உண்டு என்று நம்பினர். அதுவே உயிர் தோற்றத்திற்கு உயிர்கள் கருவாகி உருவாக காரணமா காரணமான எல்லாம் வல்லதென்று என்று நம்பினர். அதுவே கடவுள் என்று உணர்ந்தனர். உள்ளத்தில் கடாவி நிற்பதால், நிறைந்து இருப்பதால் கடவுள் என கூறுகின்றனர். நிலமும் நீரும் தீயும் காற்றும் விண்ணும் கலந்தொரு நிலையில் உலகம் உண்டாயிற்று. இது அறிவியல்.
இவை யாவும் ஒரு எல்லைக்கு உட்பட்டு இயங்கிக் கொண்டிருந்த நிலையில் உயிர்கள் தோன்றிற்று என தொல்காப்பியர் இன்றைய அறிவியல் கண்டுபிடிப்பை அன்றே கூறியிருக்கிறார். நிலம், தீ, நீர், வழி, விசும்பொடு ஐந்தும் கலந்த மயக்கம் உலகமாதலின். இது தொல்காப்பிய மரபிலே வரக்கூடிய நூற்பா. நீரால் மூழ்கியிருந்த உலகில் முதலில் தென்பட்டது மலை, அதாவது கல். கல் என்றாலும் மலை என்றாலும் ஒன்றுதான். அதை குறிஞ்சி என்றனர். அதன் பின்னரே மண் நிறைந்த மருதம் தோன்றியது. இதையே கல் தோன்றி மண் தோன்ற காலத்து முன் தோன்றிய மூத்த குடி என்கிறது புறப்பொருள் வெண்பா மாலை. அப்படிப்பட்ட சரித்திர காலத்திற்கு முந்திய குறிஞ்சி நிலத்திலேயே வேல் வழிபாடும் முருக வழிபாடும் தமிழர்களிடம் இருந்தன. தமிழர்களின் பண்பாட்டோடும் மொழியோடும் தத்துவத்தோடும் பழக்க வழக்கங்களோடும் இம்முருக வழிபாடு பின்னி பிணைந்திருந்த தன்மையை தொல்காப்பியம் முதலில் நமக்கு எடுத்து காட்டுகிறது. இயற்கை வழிபாட்டின் ஒரு கூறான சூரிய வணக்கமே பின்னர் முருக வழிபாடு ஆனது என்பர். இதனை பரிபாடல் திறன் என்னும் நூலில் செவ்வேள் வணக்கம் பற்றி எழுதிய சாரங்கபாணி அவர்கள் பின்வருமாறு விவரித்து உள்ளார். மலைவாழ் மக்களுக்கு பெரிதும் துன்பத்தை உண்டாக்கியது இருள் என்றும், அந்த இருளாகிய துன்பத்தை அகற்ற இள ஞாயிறாகிய முருகனை வழிபட்டனர் என்பதும் பெறப்படுகிறது. மா கழை நின்று நிமிர்ந்து எழுந்த இளஞாயிற்றின் இயற்கை அழகில் உள்ளம் தோய்ந்த அன்பர்கள் அதனையே இறையென வழிபட்டு வணங்கினர். அதுவே பின்னர் நீலமயில் மீது வீற்றிருக்கும் செவ்வேல் வழிபாடாக மலர்ந்தது. இதனையே மறைமலை அடிகளும் குறிப்பிட்டுள்ளார். ஆகவே பழந்தமிழ் மக்கள் வணங்கியது இயற்கையை. இயற்கை வழிபாட்டின்படி சேயோன் முருகன் குறிஞ்சிக் கடவுள் ஆனான். தொல்காப்பியர் காலத்து சேயோன் மேய மைவரை உலகம் குறிஞ்சி நில தெய்வம் சங்க காலத்தில் முருகக் கடவுளாக தோற்றம் பெற்றார். தங்களுக்குள் ஒரு தலைவனை உருவாக்கி கொண்டு ஆதிகால மக்கள் அவனை முருகன் என்று அழைத்தனர். ஒரு தலைவனுக்குரிய அழகு, கம்பீரம், வலிமை, கடமை உணர்வு, ஒரு கூட்டத்தை வழி நடத்தும் ஒழுங்குமுறை என்பன அத்தலைவனுக்கு இருந்தன. இதிலிருந்து சங்க காலத்தில் முருக வழிபாடு இருந்தது தெரிய வருகிறது. மலைவாழ் குறவர்கள் வேட்டையாடும் போது வேலை கொண்டு செல்வர். அதே வேளை தம் குலக்கடவுளின் ஆயுதமாகவும் வேலாயுதத்தை கொண்டனர். அந்த வேலவன் பகைவர்களை அழித்து சங்காரம் செய்வான் என்பது அவர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக இருந்தது. இந்த பழமை காரணமாகவே முருகன் தமிழ் கடவுள் என்று அழைக்கப்படுகிறார். தமிழ் மொழியின் வெளிப்பாடு என்பதற்கு முருக வழிபாடு முகமையாய் பன்னிரு தோளும் பன்னிரு உயிர்கள், பதினெட்டு கண்களும் பதினெட்டு மெய்கள் ஆறு முகங்களும் ஆறு இன எழுத்துக்கள் அவனது வேலே ஆயுத எழுத்து. முருகு என்ற சொல்லில் மூ மெல்லினம், ரு இடையினம், கு வல்லினம் என்று சொல்லுகின்றனர் தமிழறிஞர்கள். ஆகவே முருகனே தமிழ் கடவுள் எனலாம். தொல்காப்பியம் கூறும் செய்திகளிலிருந்து பண்டைக்கால தமிழ் குடிமக்களின் சமூக பண்பாடு, சமய வாழ்க்கை முறைகள் அனைத்தையும் முருக வழிபாட்டு முறைகளுக்கு ஏற்பவே அமைத்து இருந்தன. பண்டை தமிழர்களின் முருக வழிபாட்டு முறைமையை பற்றி தொல்காப்பியம் முருகனை சேயோன் என்று குறிப்பிட்டு உள்ளது. முருகக் கடவுள் முருகனின் உடல் சிவப்பு ஒளி போல ஜொலித்தபடி காட்சி தர அவருடைய உடைகள், ஆபரணங்கள், மாலைகள் மற்றும் அவர் கையில் வைத்திருந்த வேல் போன்ற அனைத்துமே சிவப்பு வண்ணங்களில் அமைந்திருந்தன என்று பண்டை தமிழ் குடிமக்கள் நம்பினர். திருமுருகாற்றுப்பாடையில் கூட முருகன் சிவப்பு துணிகளை அணிந்திருந்தவர் எனவும் அவர் சிவப்பானவர் எனவும் கூறப்பட்டுள்ளது. அதனால் முருகனை சேயோன் என தொல்காப்பியர் சுட்டியதாக கூறுவர். புறநானூறும் முருகனை சேயோன் என்று அழைக்கிறது. சேயோன், சே என்றால் குழந்தை அல்லது மகன் என்று பொருளாகும். முருகன் குழந்தையாக காட்சி அளிப்பதால் சேயோன் எனப்பட்டான். பண்டைக்கால மக்கள் முருகனை பற்றி கூறுகையில் அவரை முருகு மற்றும் முருகன் என்ற அடைமொழி பெயர்களாலேயே அழைத்தனர். முருகு என்றால் எளிமை, அழகு, இளமை, உண்மையிலேயே துடிப்பு, புறச்செவி மடிப்பில் காதணி மற்றும் நல்ல மனப்பொருள்கள் உண்டு. இத்தனை பொருள் என்று முருகு என்று சொல்லுக்கு சேந்தன் திவாகரம் என்ற நூல் சொல்லுகிறது. மாயோன் மேய காடுரை உலகமும், சேயோன் மேய மைவரை உலகமும், வேந்தன் மேய தீம்புணல் உலகமும், வர்ணன் மேய பெருமணல் உலகமும், முள்ளி முல்லை குறிஞ்சி மருதம் நெய்தல் என சொல்லிய முறையால் சொல்லவும் படுமே என்பது தொல்காப்பியம். தமிழர்கள் வணங்கிய ஒரு மலைக்கடவுளான மற்றும் போர் காதலில் சிறந்து விளங்கிய முருகனை சேயோன் என தொல்காப்பியம் அழைத்து அவனை குறிஞ்சி நில கடவுளாக சூட்டுகிறது. முருகனின் வாகனமாக மயில், தேன், தினைமா ஆகியவற்றை குறிஞ்சி திணைக்குரிய கருப்பொருள்கள் என தொல்காப்பியம் கூறுகிறது. தொல்காப்பியத்தில் கூறப்பட்டுள்ள வேலன் வெறியாடல் என்ற நடன நிகழ்ச்சி முருக பக்தர்களான பழங்குடி மக்களின் சமூக பண்பாட்டுக்கு பெரிதும் சம்பந்தப்பட்டிருந்தது. முருக கடவுளை வழிபடுவதற்காக நிகழ்த்தப்பட்ட ஆட்டக்கலை வேலன் வெறியாட்டி எனப்பட்டது. முருகனாகிய தெய்வம் ஆண்பாலாகிய வேலன் மேல் பெண்பாலாகிய தேவராட்டி மேல் அருளேறி வந்து ஆடப்படும் ஆட்டம் இருந்தது. வெறியரு சிறப்பின் வெவ்வே வேலவன் வெறியாட்டு ஆயந்த காந்தலும் உருவகை வேந்தடை தெரிதல் வேண்டி ஏந்து புகழ் போந்தை வேம்பே ஆரணா வரும் மாபெரும் தானையர் மலைந்த பூவும் வாடாவள்ளி வயவரையற்றிய ஓடா களநிலை என தொல்காப்பியம் உரைக்கிறது. இதில் வேந் இதில் போந்தை வேம்பை ஆறினா நம் மூவேந்தர்களுடைய மலர்களை சொல்லி இருக்கிறார்கள். பாண்டியர்களுக்கு வேப்பம்பூ மாலை, சேரர்களுக்கு பனம்பூ மாலை, சோழர்களுக்கு ஆத்தி மாலை என்று இந்த தொல்காப்பியத்தில் தான் மூ மூவருக்கும் மூன்று கொடிகளும் அந்த நிறங்களும் சுட்டப்பட்டிருக்கின்ற முதல் இருக்கிறது. ஆகவே முருகனை அல்லது குமரனை முழு முதற் கடவுளாக வழிபடுபவர்கள் அச்சமயத்தை குமாரம் அல்லது கௌமாரம் என்று அழைத்தனர். பின்னர் சைவ சமயத்துடன் அது இணைக்கப்பட்டது. தமிழர்களின் குறிஞ்சி நில தெய்வமான சேயோன் வழிபாட்டை சைவ சமயம் இணைத்துக் கொண்டதாகவும் வரலாற்றாசிரியர்கள் கூறிக்கொள்கின்றனர். முருகனை அதிகம் வழிபடுபவர்கள் தமிழர்களே. இதனால் முருகன் தமிழ் கடவுளே என்றும் அழைக்க அழைக்கப்படுகிறார். நன்றி, வணக்கம்.